ஹை வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தளபதி விஜயோட நடிப்பில் உருவாயிட்டு இருக்கிற தளபதி அறுபத்தெட்டு படத்தோட டைட்டில் பற்றின சுவாரஸ்ய தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணுவீங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? தளபதி விஜய் நடிப்பில் கடைசியாக வெளியான திரைப்படம் தான் லியோ. இந்த படத்தோட பிளாக் பஸ்டர் வெற்றிக்கு அப்புறமா venkat prabhu இயக்கத்தில் தளபதி விஜய் முதன் முதலாக நடிக்கிற படம் தான் thalapathy அறுபத்தெட்டு. இந்த படத்தை ஏஜிஎஸ் entertainment நிறுவனம் தயாரிக்கிற நிலையில் யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. இந்த படத்தில் பிரசாந்த், பிரபுதேவா, மைக் மோகன், மீனாட்சி சௌத்ரி, ஸ்னேகா, லைலா, ஜெயராம், மாளவிகா சர்மா, யோகி பாபு, பிரேம்ஜின்னு பல பிரபலங்களும் நடிக்கிறாங்க. சயின்ஸ் ஃபிக்ஷன் ஜானரில் டைம் ட்ராவலை பேஸ் பண்ணி உருவாகிட்டு இருக்கிற இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் மூவியாக உருவாகிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். சமீபத்தில் இந்த படத்தோட ஷூட்டிங் ஹைதராபாத்தில் வச்சு நடந்துட்டு வர நிலையில் அடுத்த ஷெட்யூல் நார்வேல நடக்க இருக்கிறதாகவும் கூறப்படுது. இந்த படத்தில் தளபதி விஜய் அப்பா மகன்கிற ரெட்ட கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்கிற நிலையில் மகன் கதாபாத்திரத்தில் வரக்கூடிய விஜய் பள்ளிக்கூட மாணவனாக நடிக்க இருக்காரு. கிட்டத்தட்ட படத்தோட ஐம்பது சதவீத படப்பிடிப்பும் முடிஞ்ச நிலையில் படத்தோட first look poster, title, promo video இதெல்லாம் எப்போ வெளியாகும்னு ரசிகர்களும் மிக ஆவலாக காத்துட்டு இருந்தாங்க. இதை தொடர்ந்து டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி மாலை ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர், அதை தொடர்ந்து டைட்டில் எல்லாம் வெளியாகும்னு கூறப்பட்டுச்சு. இந்நிலையில் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் தளபதி அறுபத்தெட்டு படத்தோட டைட்டில்னு பாஸ் அல்லது பசில்னு தங்களோட கருத்துக்களை பரப்பி வந்தாங்க. இப்படி ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவில் பரவுனதை தொடர்ந்து அந்த படத்தோட தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி தளபதி அறுபத்தெட்டு படத்தோட டைட்டில் பாஸ் பசில் ரெண்டுமே இல்லைன்னும் இயக்குனர் venkat prabhu படத்துக்கான டைட்டிலை ஸ்பெஷலாக ரெடி பண்ணி வச்சிருக்காருன்னு சமூக வலைதளத்தில் அதுக்கான விளக்கத்தையும் கொடுத்துருந்தாங்க. இது ஒரு பக்கம் நடந்து முடிஞ்ச நிலையில் இப்போது தளபதி அறுபத்தெட்டு படத்தோட டைட்டில் இதுதான்ங்கிற மாதிரி ஒரு புது தகவல் வெளியாயிருக்கு. அந்த வகையில் தளபதி அறுபத்தெட்டு படத்தோட டைட்டில் கோட்னு இருக்கலாம்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதாவது கோட் அப்படின்னா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னு அதோட விளக்கமும் இருக்குது. ஸோ இந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாக்களில் பிரபலமாக பயன்படுத்துவாங்க. இந்த படத்தோட தலைப்பு இதுதான்னு அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் வெளியாகலைனாலும் கிறிஸ்மஸ் இல்லைன்னா புத்தாண்டு சமயத்தில் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது.